அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய தினம் பிரதோஷம், பிரதோஷ விரதம் என்ன, பிரதோஷம் எப்படி விரதம் இருக்கிறது, இப்போ வரக்கூடிய பிரதோஷம் என்ன பலன் கொடுக்க போகுது என்பதை பார்ப்போம். தத்புருஷாய வித்மி மகாதேவாய திமி தன்னோருத்ர பிரச்சோதயாது. நமஸ்தேஸ்து பகவதம் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரம்பகாய திருவிருந்தகாய திருகாலாக்கினி காலாய காலதிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சிறுமன் மகாதேவாய நமஹ. இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம எவ்வாறாக விரதங்கள் இருந்து வரணும், பிரதோஷத்தினுடைய தத்துவம் என்னங்கிறது ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்ப்போம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது வரக்கூடிய 23-6-2025 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 9ஆம் தேதி பிரதோஷம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுக்கு நட்சத்திரம் அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் மாலை பொழுது இருக்கிறனால ரோகிணி பிரதோஷம். இப்போ ரோகிணினா ரிஷபம், ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் நடு நட்சத்திரமாக இருந்து போகும்போது ரிஷப பிரதோஷம். திருமணம் ஆகாத அன்பர்கள் ஆண் பெண் இருபாலாரும் இந்த நேரத்தில் தவறாமல் நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும், சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்யணும். அந்த பிரதட்சணம் சோமசுக்த பிரதர்சனங்கிறது செய்து வரணும். இத்தனை நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு நன்மை பயக்கும். இந்த பிரதோஷ காலங்கிற பால்கடலில் கலக்கும்போது விஷத்தன்மை உண்டு. சிவபெருமான் மயக்க நிலையில் போகும்போது பராசக்தி தன்னுடைய கரத்தால் தடுத்தாட்கொண்டு இந்த விஷத்தன்மை தொண்டையிலே நிறுத்தியதால் அதுக்கு நீலகண்டன்கிற பேர் சிவபெருமானுக்கு ஏற்பட்டது. அதனை சரியான முறையில் நான் வந்து கரெக்டாக இருக்கிறேன் அப்படிங்கிறது காட்டுவதற்காண்டி அது மட்டும் ஒரு தத்துவமாக இருந்தாலும் அனைவரும் சொல்வது தான், தன்னுடைய நிலைப்பாடு மாறவில்லை அப்படிங்கிற காட்டுறதுக்கு நடனம் ஆடுகிறார். அப்போ நடன காட்சி அதிகரிக்க அதிகரிக்க சிவபெருமான் என்ன செய்கிறார், நான் ஒரு தனி மனிதன் அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே நான் வந்து நபர், பிரபஞ்ச காக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிற காட்டுகிற நந்தியுடைய கொம்புக்கு நடுவில் நின்று நடனம் ஆடுகிறார். அந்த நடன காட்சி நம்மளுக்கு மிகவும் பலன் உள்ளதாக அமைந்து அதை தான் சிவபெருமானுக்கு முதல்ல பிரதோஷம் அன்னைக்கு நந்திக்கு மட்டுமே அபிஷேகம் முதல்ல நடக்கும். அதன் பிறகு தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம். அப்போ ப்ரையாரிட்டி அப்படின்னு பார்த்தா முதன்மையான காலத்தில் பிரதோஷத்துக்கு நந்திக்கு தான். அதுவும் ரிஷபராசியில் சந்திரன் போகும்போது, அதுவும் திங்கட்கிழமை சேர்ந்து வரக்கூடிய காலம் சோமசுக்த பிரதோஷனம் செய்யும்போது சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்தது. இதை பயன்படுத்தி கொண்டவர்களுக்கு எல்லையில்லா பலன் கொடுக்கும். அன்றைய தினம் சரியாக 4:15 மணிக்கு முன்னாடி நீங்கள் ஆலயத்துக்கு போய் 6:30 மணிக்கு வெளியில் வரணும். அப்போ ஒரு 2.5 மணி நேரம் ஆலயத்தில் உட்காந்து அந்த சிவபெருமானை வழிபாடு தவறாமல் செஞ்சுட்டு வரும்போது நந்தி அபிஷேகம், சிவபெருமான அபிஷேகம், ஆராதனை, தீபாரதனையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வரணும். பிரதோஷ காலம் அப்படின்னு நினச்சி நீங்கள் நைட்டு 8 மணி போய் சாமி தரிசனம் பண்ணால் அது ஏற்றுக்க மாட்டோம், அது செல்லுபடி ஆகாது. அப்போ பிரதோஷ காலம் 4:30 6 ஒரு உங்களை அவகாசம் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5:30 மணிக்காவது அந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் என்றாய் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு அர்ச்சனை செய்யணும், ஒரு தீபாரதனை பார்த்தணும். அப்போ அந்த நேரத்தில் ஆலயத்தில் அதிகமாக கூட்டம் இருக்கும். அந்த நேரத்தில் நந்திக்கு அர்ச்சனை செய்ய யாரும் வரமாட்டாங்க. ஆகவே நந்திக்கு அபிஷேகம் நேரம் நீங்கள் அர்ச்சனை கொடுத்தா கண்டிப்பாக பண்ணிவிடுவாங்க. ஆக முதல்ல 4:30 மணி ஆரம்பித்த உடனே நந்திக்கு தான் முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆகவே நீ முன்கூட்டியே போய் அந்த ரிஷபம் சொல்லக்கூடிய காளைக்கு சொல்லக்கூடிய நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்து பால், இளநீர் போன்றவற்றை கொடுத்து சாமிக்கு அபிஷேகம், இளநீர் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அன்றைய தினம் நந்திக்கு அபிஷேகம் இளநீர் கொடுக்கும்போது பாலும் இளநீர் கொடுக்கணும். அபிஷேகம் பண்ணிட்டு காப்பரிசி சொல்லக்கூடிய சிகப்பரிசி ஊற வச்சு கொஞ்சம் வெல்லம் கலந்து அது சாமிக்கு படைத்து அது ஒரு பிரசாதமாக எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். இல்லை சிகப்பு அவல் நல்லா ஊற வச்சு அதில் வெல்லம் கலந்து நம்மளை அந்த சாமிக்கு படைத்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த பிரதோஷ நேரத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ நம்மளுக்கு என்ன செய்யும்? திருமண பாக்கியம் கூடும். ரிஷபத்தில் சொல்லக்கூடிய சந்திரன், அதுவும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கும்போது அந்த நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும்போது புத்திர பாக்கியம் உண்டாகும், கிரக தோஷம் விலகும். மற்ற நாளோட இந்த ரிஷபத்தில் கண்டிப்பாக சந்திரன் செல்லும்போது நீங்கள் போய் அந்த சிவபெருமானுக்கு அந்த பிரதோஷத்தில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும் பாருங்கள். அது உணர்ந்தவங்களுக்கு மட்டுமே அறியப்படும். ஆகவே இது போன்ற சில செயல்களில் நம்ம ஈடுபட்டு நல்ல காரியம் செய்யும்போது சில தடைகள் ஏற்பட்டாலும் நம்மளுடைய வழிபாடு சரியான முறையில் கொண்டு போய் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து விடுபட்டு தெய்வ கடாட்சம் வந்து அடைய எல்லாம் வல்ல நந்தி பெருமானும் சிவனுக்கு வழிபாடு செய்யணும். இன்றைய தினம் விரதம் எப்படி இருப்பது அப்படின்னு பார்த்தா, உபவாசம் காலை முதல் சாயங்காலம் வரை உபவாசம் இருந்து சிவபெருமானை தரிசனம் செய்யணும். எல்லா கிரக தோஷம் விலகும். கிரக தோஷம் விலகிறது மட்டுமல்லாது தெய்வ கடாட்சமும் சேர்த்து கிடைக்கும். நம்ம முன்னோர்களுடைய சாபங்கள் விலகும். அப்போ அந்த ரோகிணி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை சந்திரன், ரிஷபத்தில் இருக்கக்கூடியது சுக்கிர பகவான் அதிபதி. ஆகவே இந்த சந்திரனும் சுக்கிரன் சேர்ந்து மனக்காரகனாக சேர்ந்து செயல்படும் போது அந்த நீர்னால ஏற்படக்கூடிய தோஷம் அனைத்தும் நிவர்த்தி ஆகிடும். வியாதி உள்ளவர்கள் போய் கூட இந்த தினம் உபவாசம் இருக்க முடியாவிட்டாலும் ஒரு பொழுதாவது உணவு அருந்து அந்த சிவபெருமானை போய் தரிசனம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரசாதம் வாங்கி உட்கொள்ளும் போது அந்த அபிஷேக தீர்த்தம் நம்ம மேலே பட்டாலே அந்த காலத்தில் அவ்வளோ புண்ணியம். அப்போ சோம சுத்த பிரதட்சணம் அப்படின்னு வரும்போது சண்டிகேஸ்வரர்லேருந்து ஆரம்பித்து நந்திகேஸ்வரர் வரைக்கும், நந்திகேஸ்வரர் சண்டிகேஸ்வரருக்கும் சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி சுற்றி வந்து அந்த சிவன் தரிசனம் செய்யும்போது விஷத்தன்மை இருந்தாலும் நம்ம உடம்புல ராகு, கேது, சனி தோஷம் போன்ற கிரக தோஷம் இருந்தாலும் அது நிவாரணம் பெறும். ஆகவே இன்றைய தினம் அது மட்டும் இல்லாமல் பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் அரசு காலத்தில் பிரதோஷமாக அமையுது இன்றைய தினம் திங்கட்கிழமை. அப்போ எல்லா வகையிலும் வெற்றி அடையக்கூடிய காலம், பிரார்த்தனைக்கு உகந்த நேரம். உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அது வந்து சிவபெருமான்கிட்ட மனதார பிரார்த்தனை செய்து இந்த 1.5 மணி நேரம் சிவ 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 சிவன்னு மனசார பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்துக்கிட்டே வரும்போது உங்களுடைய கர்மா வந்து குறையும். அன்னைக்கு தினம் சிதம்பரத்தில் கூட ஆவுடையப்பருக்கு கோவிலில் வந்து சிவபெருமானுக்கு ஆவணி திருமஞ்சனம் தொடங்கப்படுகிறது. அதே மாதிரி இன்றைய தினம் மாத சிவராத்திரி சாயங்காலம் பொழுது பிரதோஷ நேரம் முடிஞ்சு சிவராத்திரி சதுர்தசி திதி ஆரம்பிக்கும் போது சிவராத்திரியாக ஏற்றுக்கொண்டு சிவராத்திரி விரதம் இருக்கவங்க சிவராத்திரி விரதம். திருத்தணி முருகப்பெருமானுக்கு தொப்ப உற்சவம், அத்தனை விசேஷம் அடங்கிய நாள் இன்னைக்கு. ஆகவே இந்த தினம் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இந்த நந்தி பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மை நிவர்த்தி செய்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கர்மாக்கள் நிவாரணம் பெற்று சகல தோஷங்கள் இருந்து விடுபட சிவபெருமானை மனதார வேண்டி அந்த பராசக்தி சேர்த்து மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு நந்திக்கு வில்வம், சிவனுக்கு வில்வ மாலை, அம்பலுக்கு புஷ்ப மாலை அல்லது முளம்பூ ஏதேனும் சாத்தி ஒரு தீபாரதனையாவது பார்த்துட்டு வரும்போது நம்மளுக்கு உண்டான கிரக தோஷம் முற்றிலுமாக அகன்று எல்லையில்லா பலன் வந்து அடையும். அந்த விரத காலத்தில் நம்ம வந்து இருக்க வேண்டியது வில்வ தண்ணி, வில்வம் சாப்பிட்டுக்கலாம். முழுசாக என்னால் விரதம் இருக்க முடியாதுன்னு கொஞ்சம் கஞ்சி சாப்பிட்டுக்கலாம், பால் சாப்பிட்டுக்கலாம், பழம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2 முறை நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் விரதம் இல்லாதவங்களுக்கு போக போக அது பழகிவிடும். மருத்துவ ரீதி கூட சொல்கிறது மாதம் 2 முறை அல்லது ஒரு முறையாவது வயிறு ஃபுல்லாக காலியாக விடுங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நச்சு நீர் சொல்லக்கூடிய கழிவு நீர் முற்றிலுமாக விலகிடும். புது சக்தி உருவாகும், புது ரத்தம் உருவாகும். அதனால் நீங்கள் வந்து புத்துயிர் பெறுவீங்க, உடம்பு வந்து ஆரோக்கியமாக வாழலாம். டெய்லி 3 வேளை 4 வேளை சாப்பிட்றோம். ஒரு நாள் நீங்கள் முழுசாக எதுவுமே இல்லாமல் இருந்தால் அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியில் வந்துடுங்கிறது சித்த மருத்துவத்துக்கு உண்டான சாஸ்திரம். ஆகவே இந்த உபாசன தன்மை அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுக்கு வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, நந்தி வழிபாடு செஞ்சு வர்றது இல்லாமல் சண்டிகேஸ்வரருக்கு மனதார மனதார தொழுது அங்கே சிறிது நேரம் உட்கார்ந்து அமர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டு வரும்போது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அளந்து கூட சொல்ல முடியாது. எப்படி சனி மகா பிரதோஷம் சொல்கிறோமோ அதே சக்தி வாய்ந்தது இன்றைய பிரதோஷம். வரக்கூடிய 23ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை பிரதோஷம் அவ்வளோ விசேஷம். மகா பிரதோஷத்தோட மகா பிரதோஷம். அப்போ நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், பிரளய பிரதோஷம்னு நிறைய பிரதோஷ வகை உண்டு. நித்திய நித்தம் பிரதோஷ காலம்தான் 4:30 6. அந்த நேரத்தில் கூட இந்த விஷத்தன்மைங்கிறனால நல்ல விஷயம் அறிந்தவர்கள், பிரதோஷம் விரதம் பற்றி முழுசாக படித்து உணர்ந்தவர்கள் அந்த 4:30 6 ஒரு காப்பி டீ சாப்பிட மாட்டாங்க, ஒரு தண்ணி கூட அருந்த மாட்டாங்க. தாகம் எடுத்தாலும் தண்ணி சாப்பிட மாட்டாங்க. அது விஷத்தன்மையாகவே மாறும் அப்படிங்கிறங்காண்டி அதை சாப்பிடாம இருப்பாங்க. 6 மணிக்கு மேலே ஒரு தண்ணி கூட சாப்பிடுவாங்க. ஆகவே விரத காலம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அனுகிரகத்தாலும் என்னுடைய பாலத்திருபுரசுந்தருடைய துணையாலும் எல்லாம் வளம் பெற்று வாழ, பல்லாண்டு வாழ உங்களுடைய இதுவரை காணொளி பார்த்த அனைத்து அன்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க.